இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் முகவுரையை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். முகவுரையை பற்றி ஸ்கூல் புக்கில் 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. பழைய சமச்சீர் புத்தகத்துலேயும் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் விட்டுருக்கிற மெட்டீரியல் அதுலேயும் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து பார்க்க போகிறோம். A to Z எல்லா தகவலுமே இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு கிடச்சிரும். முகவுரை அப்படிங்கிறது அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு அழைக்கப்படுது. திறவுகோல் அப்படின்னா சாவின்னு அர்த்தங்க. நமது அரசியலமைப்பை திறக்கக்கூடிய சாவி என்னன்னு பார்த்தா முகவுரை தான். முகவுரை எங்கே இருக்குன்னு பார்த்தா கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய புத்தகம். அந்த புத்தகத்தை நம்ம ஓப்பன் பண்ணும் பொழுது முதல்ல இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முகவுரை. முகவுரை அப்படிங்கிறத முன்னுரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல் புக்கை ஓப்பன் பண்ணி பாருங்களேன், அதில் முதலே ஒரு பேப்பரில் கொடுத்துருப்பாங்க, மாணவர்களின் நலனுக்காக நாங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்கோம், இதை படிப்பதால் உங்களுக்கு இந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் முகவுரை. அதாவது கான்ஸ்டியூஷனில் இருக்கிற முக்கியமான கீவேர்டு, அதை எடுத்து முன்னாடி ஹைலைட் பண்ணி காட்டுறதான் முகவுரை. முகவுரையை பற்றி யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏர்னஸ்ட் பர்கர் அப்படிங்கிற ஒரு முகவுரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முகவுரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல்னு சொன்னது யாருங்க? Ernest Barker. இதற்கு ஷார்ட்கட் என்ன வச்சுக்கலாம்னா, பர்கர் சாப்பிடணுன்னா திறக்கணும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது பாக்ஸை திறந்தால் தான் பர்கரை சாப்பிட முடியும் அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஒரு ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. K.A. Palkhivala இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலமைப்பின் அடையாள அட்டை தான் முகவுரைன்னு சொல்லியிருக்காரு. அடையாள அட்டை நாங்கள் படிக்கும்பொழுது இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னு கேட்டால் பால் அட்டை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். பால் அட்டை, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். K.M. Munshi இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது இறையாண்மையுடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்சியின் ஜாதகம் அப்படின்னு நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் நீண்ட நாள் சிந்தனையையும் கனவையும் வெளிப்படுத்துவதாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு ஷார்ட்கட் என்ன வச்சுக்கலாம்? கிருஷ்ணன் கனவு கண்டார் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதற்கு ஷார்ட்கட்டு சரியாக இருக்குமான்னு தெரியல, ஜஸ்ட் நான் சொல்கிறேன். தக்கூர் தாஸ் பர்காவா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முகவுரை அப்படிங்கிறது அரசியலமைப்பின் பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதி. அரசியலமைப்பின் பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதி, அரசியலமைப்பின் அணிகலன், அரசியலமைப்பின் ஆன்மா. இப்படி சொன்னவர் யாருங்க? பார்கவா. இந்த முகவுரை எப்படி ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தா, முகவுரை அப்படிங்கிற கான்செப்ட் அமெரிக்காவில் தான் தோன்றியது. அமெரிக்காவில் முகவுரை வச்சுருக்காங்க. அதை பார்த்த நேரு அவர்கள் இந்தியாவிலும் அதே மாதிரியான முகவுரையை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுறாரு. அதற்காக 1946 டிசம்பர் 13 அந்த தேதியில் குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிற தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபையில் அறிமுகம் செய்கிறாரு. இந்த மாதிரி முகவுரைன்னு ஒன்று வைக்கணும், அதில் நமது குறிக்கோள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கமாக இருந்திருக்கு. இந்த குறிக்கோள் தீர்மானம் 1947 ஜனவரி 22ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்போ அறிமுகப்படுத்தினாங்க, எப்போ ஏற்றுக்கொண்டாங்கன்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். இந்த குறிக்கோள் தீர்மானத்தில் 5ஆம் பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்குதுங்க. அந்த பிரிவுலேருந்து தான் அடிப்படை உரிமைகள் உருவாகியிருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிக்கோள் தீர்மானத்துடைய 5ஆம் பிரிவிலிருந்து தான் அடிப்படை உரிமைகள் உருவாகியிருக்கு. நேருடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் முகவுரையை உருவாக்கிட்டாங்க. அடுத்தது சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்தியாவில் இருக்கிற சில தலைவர்களுக்கு ஒரு டவுட் வருது. முகவுரை அப்படிங்கிறது அரசியலமைப்புக்கிற ஒன்று தானே, அதை திருத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. அதற்காக உச்சநீதிமன்றத்துக்கிட்ட பல வழக்குகளை போடுறாங்க. இதற்கு ஒரு பதில் சொல்லுங்கப்பா. அதாவது கான்ஸ்டியூஷனை நம்ம என்ன பண்ணலாம், திருத்தலாம். அதாவது இப்போ இருக்கக்கூடிய 465 சட்டப்பிரிவுகளையும் நம்மளால் திருத்த முடியும். ஆனால் முகவுரையை திருத்த முடியுமா திருத்த முடியாதா, இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் வழக்கு 1960 பெருவாரி யூனியன் அரசு, இந்த ரெண்டு பேருக்கும் இடையே வந்து ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி கிடையாது, அதை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிருச்சுங்க. அதற்கு பிறகு 1973 இன்னொரு வழக்கு வருது. கேசவானந்த பாரதி அப்படிங்கிறவருக்கும் கேரளா அரசுக்கும் இடையே ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னா, முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி, அதை நீங்கள் திருத்திக்கலாம், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் திருத்தும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படை கட்டமைப்பை நீங்கள் மாற்றக்கூடாது. அதாவது அடிப்படையாக சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு 1994 எஸ்ஆர் பொம்மை அப்படிங்கிற வழக்கு வந்து வருதுங்க. எஸ்ஆர் பொம்மை அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிருச்சு. அதற்கு பிறகு 1995 எல்ஐசிக்கும் நுகர்வோர் கல்வி மற்றும் ஆய்வு மையத்துக்கும் இடையே ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அரசியலமைப்பின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, இன்டகிரேட்டட் பார்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து முக்கியமான வழக்குங்க. இந்த வழக்கு எந்த ஆண்டில் நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முகவுரையில் இது வரைக்கும் திருத்தம் பண்ணியிருக்காங்களான்னா திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி திருத்தம் பண்ணாங்கன்னு முன்னாடியே பார்த்தோம்ல. 1973 கேசவானந்த பாரதி அப்படிங்கிற ஒரு தொடுத்த வழக்கில் முகவுரையை திருத்தம் பண்ணலான்னு சொன்னாங்க. ஆனால் அடிப்படை கூறுகள், அடிப்படை கட்டமைப்பு, அதற்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க.
அதை பின்பற்றி 1976 42வது சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 42வது சட்ட திருத்தம் 1976 பண்ணாங்க. யாரால் பண்ணப்பட்டதுன்னா இந்திரா காந்தி அவர்களால் பண்ணப்பட்டது. அப்போ முகவுரையில் 3 வார்த்தைகளை இணைச்சாங்க. அது என்ன வார்த்தைன்னு பார்த்தா, இறையாண்மை கொண்ட குடியரசு அப்படிங்கிறத இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்னு சேர்த்திக்கிட்டாங்க. இடையில பாருங்க, ஒரு 3 வார்த்தையை சேர்த்திக்கிட்டாங்க. நாட்டின் ஒற்றுமை அப்படின்னு இருந்ததை நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தையை மாற்றிட்டாங்க. இது வரைக்கும் வார்த்தையை கூடுதலாக சேர்த்திருக்காங்க, வார்த்தையை நீக்கம் பண்ண முடியவில்லை, நீக்கம் பண்ணக்கூடாது. எக்ஸாமில் எந்த மாதிரி கேள்வி வரும் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள வரிசையை சரியாக தேர்வு செய்க அப்படின்னு கேட்பாங்க. அதில் மாற்றி மாற்றி போடுவாங்க. நீங்கள் கரெக்டான ஆர்டரை படிச்சு வச்சுக்கோங்க. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு. இந்த ஆர்டரை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆர்டரை மாற்றி மாற்றி கூட கேள்வி கேட்கலாம். நம்ம கரெக்டாக ஆன்சர் போடுற மாதிரி இருக்கணும். முகவுரையில் சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான கீவேர்டு, அதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். இந்த விளக்கம் கொஞ்சம் முக்கியம். விளக்கத்தை தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க போதும். இறையாண்மை, இதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்டால் சுயமாக முடிவெடுக்கும் தன்மை. இந்தியா எந்த நாட்டுக்கும் கட்டுப்பட்டது கிடையாது. எந்த நாடு எது சொன்னாலும் இந்தியா கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்தியா நினைத்ததை செய்யலாம். இதுதான் இதோடைய பொருள். இறையாண்மை அப்படிங்கிற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தியவர் ஜீன் போடின் அப்படிங்கிறவர். நவீன இறைமை கோட்பாட்டின் தந்தை யாருன்னு கேட்டால் ஜீன் போடின். அடுத்த கருத்து மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மைனா எந்த மதத்தையும் இந்திய அரசு பின்பற்றுவது கிடையாது. இந்தியாவிற்குள் எல்லா மதமும் ஒரே மாதிரியான மதம்தான். அடுத்த வார்த்தை மக்களாட்சி. மக்களாட்சி அப்படின்னா மக்கள் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. இதை சொன்னவர் ஆபிரகாம் லிங்கன். எல்லாருமே படிச்சிருப்பீங்க. மக்களாட்சி முதன் முதல்ல எங்கே பிறந்ததுன்னா கிரேக்க நாட்டில் தான் பிறந்தது. மக்களாட்சி அப்படிங்கிறத இங்கிலீஷில் டெமோக்ரஸின்னு சொல்லுவோம். டெமோஸ் அப்படின்னா மக்கள், கிரேசியா அப்படின்னா அதிகாரம் அல்லது ஆட்சின்னு அர்த்தம். இது என்ன வார்த்தை அப்படின்னா கிரேக்க வார்த்தை. உலகத்தில் இருக்கிற மக்களாட்சியை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி. மறைமுக மக்களாட்சிக்கு உதாரணம் இந்தியா, நேரடி மக்களாட்சிக்கு உதாரணம் சுவிட்சர்லாந்து. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நேரடி மக்களாட்சினா மக்கள் எல்லாரும் ஒன்றா கூடுவாங்க. ஒரு சட்ட திருத்தம்னா எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. அதில் பெரும்பான்மையான ஓட்டு எதுக்கு வருதோ அதை உடனே நடைமுறைப்படுத்துவாங்க. மறைமுக மக்களாட்சி அப்படின்னா நாமெல்லாம் எந்த சட்ட திருத்தத்துலேயும் பங்கு பெறுறது கிடையாது. நமது பிரதிநிதிகள் அவங்க தான் சட்ட திருத்தத்தில் பங்கு பெறுவாங்க.
மறைமுக மக்களாட்சியையும் நம்ம இரண்டு வகையை பிரிக்கலாம். நாடாளுமன்ற மக்களாட்சி, அதிபர் மக்களாட்சி. நாடாளுமன்ற மக்களாட்சி அப்படிங்கிறது மக்கள் நம்மளாம் என்ன பண்ணுறோம், எம்பி எம்எல்ஏ இவங்களை தேர்ந்தெடுக்கிறோம். இவங்க நாடாளுமன்றத்துக்கு போய் அங்கேருந்து சட்டங்களை போட்டு ஆட்சி பண்ணுவாங்க. இதுதான் நாடாளுமன்ற மக்களாட்சி. உதாரணம் இந்தியா, இங்கிலாந்து. அதிபர் மக்களாட்சினா மக்கள் ஒரே ஒருத்தரை மட்டும் தேர்வு பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணுவார், அவர் அந்த ஆட்சி நடத்துவதற்கு தேவையான உறுப்பினர்களை அவரே தேர்வு பண்ணிக்குவார். இதுதான் அதிபர் மக்களாட்சி. உதாரணம் அமெரிக்கா, கனடா. இதை விளக்கமாக சொல்லணுன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், எம்பிக்களை அனுப்புவோம். எம்பிக்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு தலைவரையும் துணைத் தலைவரையும் தேர்வு பண்ணிக்குவாங்க. சட்டமன்ற உறுப்பினர்களை நம்ம தேர்வு பண்ணுவோம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள ஒருத்தரை வந்து முதலமைச்சராக தேர்வு பண்ணிக்குவாங்க. நம்ம டைரெக்டாக பிரதமரையும் டைரெக்டாக முதலமைச்சரையும் தேர்வு பண்ணுறது கிடையாது. ஆனால் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் டைரெக்டாக பிரதமரையும் டைரெக்டாக முதலமைச்சரையும் தேர்வு பண்ணுவாங்க. அவங்க தான் மற்ற அமைச்சர்களை அவங்க விருப்பம் போல தேர்வு பண்ணிக்கலாம். இதுதான் இரண்டுக்கும் இருக்கிற மேஜரான வித்தியாசம். அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. 2007 செப்டம்பர் 15 அந்த தேதியில் உலக மக்களாட்சி தினமாக ஐநா சபை அறிவித்திருக்கு. செப்டம்பர் 5 அப்படிங்கிறது உலக மக்களாட்சி தினம். உலகெங்கும் மக்களாட்சி இந்த கருத்து வந்து 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குங்க. இது வந்து பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டதை பற்றி பேசுகிறாங்க. உலகிலேயே முதன் முதல்ல பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தா நியூசிலாந்து, 1893 கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிற நாடுகள், ஐக்கிய குடியரசு 1918 கொடுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் 1920 கொடுத்தாங்க. இந்தியாவில் இருக்கிற மக்களாட்சியை பற்றி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்திய குடிமக்களில் 79% மக்கள் நாட்டுடைய மக்களாட்சியின் மீது நம்பிக்கை வச்சுருக்காங்களாம். அதனால் உலக அளவில் நம்பிக்கை மிகுந்த மக்களாட்சி நாடுகளுடைய வரிசையில் இந்தியாவுக்கு முதலிடம் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த கருத்து சமத்துவம். சமத்துவம் அப்படிங்கிற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தியது யாருன்னு பார்த்தா ராபர்ட் ஓவன். இவர் தான் பயன்படுத்தியிருக்காரு. இவரை கூட்டுறவின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டுறவின் தந்தை யாருங்க? Robert Owen. சமத்துவத்தை பற்றி பேராசிரியர் லாஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, சமத்துவம் என்பது அடிப்படையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு செயல்வகை அப்படின்னு சொல்கிறாருங்க. லாஸ்கி இவர் சமத்துவத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தின் பெயர் அரசியல் இலக்கணம். அரசியல் இலக்கணம் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் லாஸ்கி. அடுத்த கருத்து சுதந்திரம். சுதந்திரம் அப்படிங்கிறத பற்றி பேராசிரியர் சீலே என்ன சொல்கிறாருன்னா, கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பது தான் சுதந்திரம் சொல்கிறாரு. கட்டுப்பாடு இன்மையே சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த கருத்துக்கெல்லாம் எப்படி இந்திய கான்ஸ்டியூஷனுக்குள்ள வந்துச்சுன்னா, இதெல்லாம் வந்து பிரெஞ்சு புரட்சியுடைய முழக்கங்கள். பிரெஞ்சு புரட்சி 1789இல் நடைபெற்றது. அந்த பிரெஞ்சு புரட்சியில் உருவான கருத்துக்கள் தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்திய அரசியலமைப்பில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த வீடியோவில் முகவுரையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. பாலிட்டியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் இந்தியாவில் என்னென்ன சட்டங்கள் இருந்தது, இந்தியாவில் எப்படி அரசியலம் சட்டம் உருவாக்கப்பட்டது, அரசியல் நிர்ணய சபை எப்படி ஏற்படுத்தப்பட்டது, சட்டங்களை எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு ஒரு கோர்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். முந்தைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க.